கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து சரவணங்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு சாமி சிலையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரவணன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அங்கே கோயிலில் நடந்த எல்லா விஷயத்தையும் கார்த்தி வந்து சரவணன் கிட்ட சொல்லவும் இந்த மாதிரிக்கு வந்து அந்த சாமி சிலையை ஒரு சிவப்பு கலர் கார்ல தான் கொண்டுட்டு போனார் அப்படின்னு சொல்லவும் உடனே சரவணன் சொல்றாங்க, சரி கார்த்தி நீ கவலைப்படாத, செக் போஸ்ட் எல்லாத்துலேயும் வந்து நான் வந்து செக் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சரவணனும் கொஞ்சம் சீக்கிரமாவே பாருங்க அப்படிங்கும்போது உடனே சரவணனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரவணன் வந்து செக் போஸ்ட்ல வந்து அவங்க போலீஸ்காரங்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி சிவப்பு கலர்ல ஒரு கார் வரும், அந்த கார்ல சாமி சிலையை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, அதனால சிவப்பு கலர் கார்ல எல்லாத்தையும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் பார்த்தோம்னா ஒவ்வொரு செக் போஸ்ட்லயும் வரக்கூடிய அந்த சிகப்பு கலர் காரை வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்கும்போதே அதே மாதிரிக்கு அவங்க குருமூர்த்தி வந்து சிகப்பு கலர் கார்ல வராங்க. அப்போ வந்து எல்லா காரையும் நிறுத்தி செக் பண்ணிட்டு இருக்கவும் உடனே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ இந்த மாதிரிக்கு சிவப்பு கலர் கார்ல வந்து சாமி சிலையை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கத குருமூர்த்தி கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்மளை தான் இந்த மாதிரிக்கு வந்து தேடிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து குருமூர்த்தி கார் டிரைவர்கிட்ட சொல்றாங்க, சரியா நீங்க இருந்து கிளம்பி போ, நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கும்போது உடனே அவரு கிளம்பி போயிருந்தாரு. அடுத்தது பார்த்தோம்னா பக்கத்துல ஆட்டோலாம் நின்றுட்டு இருக்கும்போது நம்ம பேசாம வந்து ஆட்டோல ஏறி போயிடலாம், இந்த கார்ல போனோம்னே கண்டிப்பா வந்து நம்மளை வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தி பார்த்தோம்னா ஆட்டோக்கார்ட்ட வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஆட்டோல ஏறி அவங்க போகவும் அப்போ போலீஸ்காரங்க கரெக்டாக அந்த ஆட்டோ வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ வந்து இன்னொருத்தர் சொல்றாரு, நம்மளுக்கு தேவை சிகப்பு கலர் காரை தான் நம்ம செக் பண்ணணுமே தவிர ஆட்டோவை கிடையாது, அதனால நீங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே குருமூர்த்தியும் சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து அவங்க முத்துவேல்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, கார்த்தி வந்து நம்மளை வந்து கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கும்போது நம்மளை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு முத்துவேல் கேட்டுட்டு இருக்கவும், இல்லை குருமூர்த்தியை மட்டும் அவன் வந்து பிடிச்சிட்டாம்னா அவனை வச்சு நம்மளையும் வந்து அவன் பிடிச்சிருவான், அதுக்கப்புறம் நம்ம பண்ணின எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கும்போது சரி நான் குருமூர்த்திக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து குருமூர்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே குருமூர்த்தி இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது, அதனால நான் ஆட்டோல ஏறி போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நல்ல வேலை பண்ணுன அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சிவனாண்டி முத்துவேலு கிட்ட சொல்றாங்க, இன்னும் நம்மள வந்து ஒண்ணுமே அவன் பண்ண முடியாது, ஏன்னா குருமூர்த்தி வந்து ஆட்டோல தப்பிச்சு போயிட்டு அப்படின்னு சொல்லவும் நல்ல வேலையா போச்சுது. அது மட்டும் இல்லாம குருமூர்த்தி மட்டும் கையங்கலமா சிக்கியிருந்தோம்னா நம்மளும் அவனோட இருந்து சிக்கியிருப்போம். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. அதாவது எப்படி இந்த சாமுண்டீஸ்வரியா ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க, அந்த கிளவிய குழிக்குள்ள வச்சிருவாங்க, அது மட்டும் இல்லாம கோவில் கும்பாபிஷேகமும் நின்று போயிடும், நம்ம நினைச்சது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் முத்துவேலு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க.
சாமுண்டீஸ்வரி வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது நவீன் வந்து காணாமல் போகும்போது நம்மளுடைய வளையலும் செருப்பும் அந்த இடத்துல கிடந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த மொபைலை வந்து நம்ம ரூமில் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது மொபைல் காணாமல் போச்சுது. இப்போ என்னன்னா வந்து வீட்டில் ஏதோ மாந்திரிகம் பண்ணின மாதிரிக்கு அந்த பூஜை சாமான்லாம் கிடந்தது. இதெல்லாம் எப்படி வந்திருக்க முடியும், யார் செஞ்சிருப்பாங்க, அநேகமாக நம்ம வீட்டில் இருந்து தான் யாரும் செஞ்சிருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்தேகப்பட்டுட்டு இருக்கும் போதே அப்போ அங்கே சந்திரகலா வராங்க. என்னக்கா ரொம்ப தீவிரமாக யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, இல்லை சந்திரா நம்ம வீட்டில் இப்படி ஒவ்வொரு பிரச்சனை நடந்துச்சுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுதான் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், என்னக்கா அப்போ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு சந்திராக்கலா கேட்கும்போது, என்ன சந்திரா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற, உன்னை போய் நான் சந்தேகப்படுவேனா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும், இல்லக்கா உன் ரூமுக்கு அடிக்கடி வந்துட்டு போறது நான் தான், அதனால தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன், என்ன நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு சந்திரகலா கேட்கும்போது, ஐயோ நான் ஒன்று ஒன்றும் சந்தேகப்படலை, அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே சிவனாண்டி முத்துவேல் காளிமால் இவங்க யாரோ தான் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறாங்க, அதனால தான் எனக்கு அவங்க மேலதான் சந்தேகமா இருக்குது, அவங்க எதுக்காக அந்த வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு யாரு உதவி பண்றாங்கன்னு தெரியல, கண்டிப்பா வந்து நம்ம வீட்டுல இருந்து யாரோ உதவி பண்ணாம அவங்க இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கவும் உடனே வந்து சந்திரகலா வந்து சொல்றாங்க, அது எல்லாமே இந்த கிழவியோட வேலையா தான் இருக்கும், அந்த கிழவிக்கு தான் நம்ம சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காது அப்படிங்கும்போது, இங்க பாரு இந்த விஷயத்துக்கும் அந்த கிழவிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சாமுண்டீஸ்வரி வந்து சொன்னதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அக்கா என்ன அந்த கிழவிக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடையவும், என்னக்கானு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், அந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு தான் அந்த கிழவி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போதே தவிர மற்றபடி நம்ம நாசமாகணும்னு சொல்லிட்டு அந்த கிழவி நினைக்கவே செய்யாது, அதனால இந்த பிரச்சனைக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சரிக்கா எனக்கு ஏதோ ஃபோன் வருது நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நைஸா அவங்க போயிடவும் உடனே வந்து சந்திரகலா நினைக்கிறாங்க, அக்காவோட போக்கே சரியில்லையே, என்னது அக்கா இந்த மாதிரிலாம் நினைக்க ஆரம்பிச்சுட்டா அப்படின்ட்டு சந்திரகலா வந்து நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து சீக்கிரத்திலேயே இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், ஏதோ நம்ம வீட்டுல ஒரு தப்பு நடந்துகிட்டு இருக்குது, அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. அவங்க கோயிலில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி ரோஹிணியும் வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிறீங்க, ஏதாவது வந்து சாப்பிடுங்க அப்படிங்கும்போது, நான் பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன், கார்த்தி வந்து சாமி சிலையோடு அங்கே வந்தாகணும், அப்போந்தான் நான் வந்து சாப்பிடுவேனே தவிர அது வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், நம்ம குடும்பமும் நானும் என்ன துரோகம் பண்ணணும், எதுக்கு ஆத்தா நம்மளை போட்டு இந்த மாதிரிக்கு சோதனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பாட்டி வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி ரோஹிணி வந்து பாட்டிகிட்ட எவ்வளோ சமாதானப்படுத்தி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நான் சொல்றது கேளுங்க, நீங்க வயசானவங்க, நீங்க இப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்க உடம்புக்கு என்ன ஆகும், அது மட்டும் இல்லாம கண்டிப்பா கார்த்தி வந்து சாமி சிலையோட வருவாரு, நீங்க நம்ம நம்பிக்கையோட இருக்கலாம், உங்களுக்கு தான் உங்க பேரனை பத்தி தெரியும்ல, சாமி சிலையோட கண்டிப்பா வருவாரு, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்க சாப்பிட வாங்க அப்படிங்கும்போது, இல்ல ரேவதி என்னை வற்புறுத்தாத, அந்த கடவுள் நம்மளை இப்படி போட்டு சோதனை பண்றாரு, அந்த ஆத்தா எதுக்காக நம்மளை போட்டு இப்படி சோதனை பண்ணிட்டு இருக்கிறா, கார்த்தி சிலையோட வருவான்னு எனக்கு தெரியும், ஆனா வந்து அவன் வந்த பிறகுதான் நான் சாப்பிடுவேன், அது வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு பாட்டி வந்து கண் கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கவோ இதை பார்த்துட்டு ரேவதிக்கும் ரோஹிணிக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. பாட்டி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க அப்படின்ட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க சரவணன் கிட்ட அவங்க ஃபோன் பண்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது செக் போஸ்ட்ல எல்லாமே வந்து செக் பண்ணியாச்சுது, ஆனா அந்த மாதிரிக்கு காரு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கவும் சரி எனக்கு கொஞ்சம் வந்து டைம் கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் இப்போ வந்து அங்கதான் இருக்கிறேன், அதனால நான் ஒன்று வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த வழியோட வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சிகப்பு கலர் காரு வந்து அங்கே நிற்கவும் உடனே இந்த கலர் காரு தான் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் கார்த்தியும் வந்து பாக்குறாங்க. வந்து பார்க்கும்போது கார்ல வந்து யாருமே இல்லாம இருக்கவும் பக்கத்துல ஒரு ஆட்டோக்காரர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து அந்த ஆட்டோக்கார்ட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த கார்ல இருந்து யாராவது பாத்தீங்களா அப்படிங்கும்போது ஆமா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த கார்ல இருந்து இறங்கி வேற ஒரு ஆட்டோல போனாரு அப்படிங்கும்போது அப்ப கையில ஏதாவது வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஒரு சாக்கு மூட்டை மாதிரிக்கு வச்சிருந்தாரு, கேட்டதுக்கு மளிகை சாதனம் அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கவும் அப்படியா அந்த ஆட்டோக்காரர் நம்பர் தருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் கேட்கறேன் அப்படிங்கும்போது உடனே அவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர் நம்பர் கொடுக்குறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா குருமூர்த்தி வந்து ஒரு இடம் வந்ததுமே அவர் இறங்கி போயிருந்தாரு. அவங்க போனதுக்கு அப்புறமா கார்த்தி வந்து அந்த ஆட்டோக்காரருக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு உங்க ஆட்டோல ஒருத்தர் ஏறினார்ல, இப்ப அவர் ஆட்டோல இருக்காரா இறங்கி போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் இப்பதான் இந்த இடத்துல கொண்டு இறக்கி விட்டு அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல ஒரு முக்கியமான விஷயம் அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க. குருமூர்த்தி இந்த மாதிரி ஒரு இடத்துல இறங்கி இருக்குன்னா அந்த இடத்துல இந்த பொருள் எல்லாம் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து அவங்க சரவணன்னு சொல்றாங்க, ஆமா குருமூர்த்தி தான் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரிக்கு பொருள் எல்லாம் விற்கிறான், இதுக்காக அடிக்கடி அவனை வந்து நாங்க அரெஸ்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து போய் கொஞ்சம் விசாரிங்களா அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சரவணன் வந்து குருமூர்த்தி அங்க போய் விசாரிக்கிறாங்க. அப்போ குருமூர்த்தி சொல்றாங்க, ஐயோ இப்பமெல்லாம் அந்த தொழிலை நான் பண்றது இல்லை சார், நான் இப்போ நேர்மையாக தான் நான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறேன், அதனால நீங்க நினைக்கிற மாதிரிக்கு அந்த பொருள் என்கிட்ட இல்லை அப்படின்னு குருமூர்த்தி வந்து பொய் சொல்லிடவும் அடுத்து பார்த்தோம்னா சரவணனும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு நேராக கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இல்ல அவன் தான் எடுத்துட்டு போயிருக்கிறான், இப்ப அவங்ககிட்ட வந்து எப்படியாவது வந்து அந்த சிலையை வாங்கியே ஆகணும், ஏன்னா எங்களுக்கு டைம் வேற இல்லை அப்படின்னு சொல்லும் போது இப்ப என்ன பண்றதுக்கு கார்த்தி, அவங்ககிட்ட எவ்வளவு கேட்டாலும் அவன் இல்லைன்னு சொல்றான் அப்படிங்கவும் உடனே கார்த்தி பார்த்தோம்னா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்க்கும்போது மயில்வாகனம் வந்து வேற ஒரு கெட்டப்ல குருமூர்த்தியை பாக்குறதுக்காக வரவும் உடனே குருமூர்த்தியை நீங்க யார் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு அம்மன் சிலை வேணும், எவ்வளவு ரூபா ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசி எடுத்து விடுறாங்க. உடனே குருமூர்த்தி நம்பிடுறாங்க. அப்போ உடனே மயில்வாகனை கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரிக்கு எனக்கு ஒரு சாமி சிலை தேவைப்படுது, அதுக்காக நான் எவ்வளோ பணம்னாலும் நான் தரதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தன்னுடைய பேக்ல இருக்கிற அந்த பணத்தெல்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே குருமூர்த்திக்கு ஆசை வந்துடுது. உடனே குருமூர்த்தி சொல்றாங்க, ஆமா நீங்க நினைக்கிற மாதிரிக்கு என்கிட்ட ஒரு அம்மன் சிலை இருக்குது அப்படிங்கவும் அப்படியா நான் பார்க்கலாமா அப்படின்னு மயில்வாகனை கேட்கும் போது தாராளமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அந்த அம்மன் சிலையை கொண்டு குருமூர்த்தி அவங்க மயில் வாகனத்திட்ட காட்டவும் ஓஹோ உங்ககிட்ட தான் இருக்குதா, கையங்குளமா நீ அகப்பட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் நினைக்கும் போது இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, இது வந்து எவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லி வந்து அவங்க இந்த மாதிரிக்கு பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப குருமூர்த்தியை அதை நம்பியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா குருமூர்த்தியை கையங்கலமா கார்த்தி பிடிச்சிருந்தாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி.